இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, விடுபட்ட இணைச்சொல்லை தேர்ந்தெடுத்து சரியான வாக்கியத்தை ஐந்து வினாடிகளுக்குள் கண்டுபிடியுங்கள். நான் பழம் டேஷ் பால் வாங்கினேன். ஆனால் மற்றும் என்றாலும் இருப்பினும். சரியான பதில் மற்றும். நான் பழம் மற்றும் பால் வாங்கினேன். மழை பெய்தது டேஷ் விளையாட்டு நிறுத்தப்படவில்லை. அதனால் அல்லது ஆனால் ஏனெனில். சரியான பதில் ஆனால். மழை பெய்தது ஆனால் விளையாட்டு நிறுத்தப்படவில்லை. இன்று டேஷ் நாளை வேலை முடியும். மற்றும் ஆனால் எனவே அல்லது. சரியான பதில் அல்லது. இன்று அல்லது நாளை வேலை முடியும். பள்ளி மூடப்பட்டது டேஷ் விடுமுறை நாள். ஏனெனில் அதே சமயம் இல்லையெனில் மேலும். சரியான பதில் ஏனெனில். பள்ளி மூடப்பட்டது ஏனெனில் விடுமுறை நாள். நேரம் குறைவு டேஷ் விரைவாக செய். இருப்பினும் மேலும் எனவே பின்பு.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
மருந்து சாப்பிடு டேஷ் நோய் கடுமையாகும். மற்றும் அதனால் அல்லாமல் இல்லையெனில். சரியான பதில் இல்லையெனில். மருந்து சாப்பிடு இல்லையெனில் நோய் கடுமையாகும். மழை கடுமையாக பெய்தது டேஷ் வெள்ளம் ஏற்பட்டது. எனினும் அதே சமயம் அதனால் மேலும்.
சரியான பதில் அதனால். மழை கடுமையாக பெய்தது, அதனால் வெள்ளம் ஏற்பட்டது. அவர் வயதானவர் டேஷ் மிகவும் சுறுசுறுப்பாக உள்ளார். அதனால், இருப்பினும், எனில், அதாவது. சரியான பதில் இருப்பினும். அவர் வயதானவர், இருப்பினும் மிகவும் சுறுசுறுப்பாக உள்ளார். அவள் சமையல் செய்தாள் டேஷ் அவள் குழந்தை விளையாடியது. அதே சமயம், அதனால், மற்றும், அல்லாமல். சரியான பதில் அதே சமயம். அவள் சமையல் செய்தாள், அதே சமயம் அவள் குழந்தை விளையாடியது. அவள் அழகாக பேசுகிறாள் டேஷ் புத்திசாலியாகவும் இருக்கிறாள். அதனால், மேலும், அதாவது, என்பதால்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
அவர் ஒரு விவசாயி டேஷ் அவர் பயிர்களை வளர்ப்பவர். ஆனால், அல்லது, மற்றும், அதாவது. சரியான பதில் அதாவது. அவர் ஒரு விவசாயி, அதாவது அவர் பயிர்களை வளர்ப்பவர். அவன் வழிகாட்டல்களை பின்பற்றவில்லை டேஷ் தவறான முடிவுக்கு வந்தான். இருப்பினும், ஆகவே, அப்படியானால், மேலும். சரியான பதில் ஆகவே. அவன் வழிகாட்டல்களை பின்பற்றவில்லை, ஆகவே தவறான முடிவுக்கு வந்தான். அவன் முயற்சி செய்தான் டேஷ் வெற்றி பெறவில்லை. என்றாலும், அதனால், என்பதனால், மற்றும். சரியான பதில் என்றாலும். அவன் முயற்சி செய்தான், என்றாலும் வெற்றி பெறவில்லை. நீங்கள் சொல்வது உண்மையா? டேஷ் ஆதாரம் தாருங்கள். இருப்பினும், மேலும், அப்படியானால், பின்பு.
சரியான பதில் அப்படியானால். நீங்கள் சொல்வது உண்மையா? அப்படியானால் ஆதாரம் தாருங்கள். நீங்கள் பேருந்தில் பயணிக்கலாம் டேஷ் பதிலாக ரயிலிலும் பயணிக்கலாம். ஆனால், ஏனெனில், இருப்பினும், அதற்கு.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
கவனமாக இரு டேஷ் விபத்து நேரலாம். அதாவது, இல்லாவிட்டால், என்பதனால், ஆகையால். சரியான பதில் இல்லாவிட்டால். கவனமாக இரு, இல்லாவிட்டால் விபத்து நேரலாம். விலை அதிகம் டேஷ் தரம் மிகவும் நன்று. இல்லையெனில், பின்பு, அல்லாமல், எனினும். சரியான பதில் எனினும். விலை அதிகம் எனினும் தரம் மிகவும் நன்று. வேலை கடினம் டேஷ் முடிக்க வேண்டும். ஆயினும், அதனால், மற்றும், மேலும். சரியான பதில் ஆயினும். வேலை கடினம் ஆயினும் முடிக்க வேண்டும். அவன் வரவில்லை டேஷ் நாங்கள் மட்டும் சென்றோம். அல்லாமல், மற்றும், என்பதனால், எனில். சரியான பதில் என்பதனால். அவன் வரவில்லை என்பதனால் நாங்கள் மட்டும் சென்றோம். பரீட்சை நெருங்கி உள்ளது டேஷ் கடினமாக படிக்கிறேன். அதற்காக, ஆனால், இருப்பினும், அல்லது.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
விடுமுறை கிடைக்கும் டேஷ் பயணம் செல்வோம். எனில், ஆனால், ஏனெனில், அல்லாமல்.
சரியான பதில் எனில். விடுமுறை கிடைக்கும் எனில் பயணம் செல்வோம். அவன் டேஷ் மற்றவர்களும் வந்தனர். மட்டும், மேலும், அல்லாமல், பின்பு. சரியான பதில் அல்லாமல். அவன் அல்லாமல் மற்றவர்களும் வந்தனர். அவர் உணவு உண்டார் டேஷ் வேலைக்கு சென்றார். எனில், ஆனால், அதனால், பின்பு. சரியான பதில் அவர் உணவு உண்டார், பின்பு வேலைக்கு சென்றார். மிகவும் களைப்பாக இருந்தது டேஷ் அவன் வேலையை முடித்தான். அதனால், இருந்தாலும், அதாவது, அல்லாமல். சரியான பதில் இருந்தாலும். மிகவும் களைப்பாக இருந்தது, இருந்தாலும் அவன் வேலையை முடித்தான். பாடம் கடினம் டேஷ் கவனமாக கேள். மற்றும், எனவே, ஆனால், எனினும்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.